என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். ஆடு நனையுதுன்னு ஓனாயி கொடை பிடிக்குதான். இதுவெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல இப்ப நடக்குதான். திமுகவும் விசிகாவும் பாமகவுக்கு பணிந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. <laughs> எப்படி இருக்கு? ஆடு நனையுதுன்னு ஓனாயி ஆட்டுக்கு கொடை பிடிக்குமா? இதெல்லாம் நடக்கிறதா? இதெல்லாம் நடக்கிறதா? ஒரு பேச்சுக்கு கூட தான் இதெல்லாம் நடக்குமா? பாமக பிஜேபியோட கூட்டணி வைக்கணுமா, அதிமுகவோட கூட்டணி வைக்கணுமா, இல்ல அவர்கள் தனியா நிக்கணுமா அப்படிங்கிறது அது அவர்களுடைய அரசியல் வலிமையை பொறுத்தது. அதை பற்றி பேச உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? நீங்க பாமகவுக்கு எதிர்கட்சி. பிஜேபி உடனும் பாமகவுடனும் எப்பொழுதும் எந்த நேரத்திலையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்ற விசிகா திருமாவளவன் பாமகவை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? திருமாவளவனுடைய கோஷ்டிங்க பாமகவை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன? பாமகவிற்கு எதிராக ஒரு காணொலியை கிரியேட் பண்ணி போட்டிருக்கீங்க. ஒரு போன் கால் ரெக்கார்டிங் வீடியோவை கிரியேட் பண்ணி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக ஒரு வன்மத்தை கக்கி இருக்கீங்க. நேற்று முழுவதும் திமுகவுடைய யூடியூப் சேனல்லையும் விசிகாவுடைய யூடியூப் சேனல்லையும் அந்த வீடியோ தான் வைரல் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு என்னப்பா பாமக மேல அவ்வளவு பெரிய பிரியம்? பாமக பிஜேபியுடன் சேர்ந்து தோத்து தான் போகட்டும், உங்களுக்கு என்ன அவ்வளவு கஷ்டம்? அந்த முடிவை எடுக்க வேண்டியது மருத்துவர் ஐயா. பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் வெற்றி பெறணும். பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுப்பினர் பார்லிமெண்ட்ல போயிட்டு மக்களின் பிரச்சனையை பேசணும். விசிகாவுடைய திருமாவளவன் மாதிரியோ ரவிக்குமார் மாதிரியோ 5 வருஷத்தை வீண் பண்ணிட்டு வர்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது. அதனால மீண்டும் 5 ஆண்டுகளுக்கு பாட்டாளி வர்க்கத்தின் குரலை, பாட்டாளி வர்க்கத்தின் உரிமையை பார்லிமெண்ட்ல நிலைநாட்டணும். அந்த மாதிரி உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரும் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியுடன் கூட்டணி வச்சா திமுகவுக்கு என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியுடன் கூட்டணி வச்சா விசிகாவுக்கு என்ன? திமுக ஒரு கட்சியா முதல்ல? விசிகா காரணங்க பாமக மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில தேவையில்லாத ஒரு காணொலியை கிரியேட் பண்ணி அதை வந்துட்டு நீங்க போட்டு வச்சிருக்கீங்க. அந்த ஆடியோ பதிவை கேட்ட உடனே பாமக காரனுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இது எப்படியோ பெரிய கேப் மாதிரி வேலை அப்படின்னு. புரியுதா? இந்த கேப் மாதிரி வேலையை செஞ்சவனுங்க எவன் அப்படின்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. 2019 நீங்க செய்த அதே அநியாயத்தை 2024 செஞ்சீங்கன்னா அன்னைக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை, இன்னைக்கு சொல்றதுக்கு நாங்க இருக்கோம். புரியுதா? அதனால உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. பாமகவை வந்துட்டு நீங்க எதையுமே பண்ண முடியாது. பாமக வந்து சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்து தமிழ்நாட்டு மக்களின் உரிமையை மீட்கும் பாமக. புரியுதா? விசிகா மாதிரி திமுக காலில் போய் விழுந்திருக்க வேண்டிய அவசியம் பாமகவுக்கு கிடையாது. ஆச்சா? அப்புறம் இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். ஆடு நனையுதுன்னு ஓனாய் கொடை பிடிக்கிற கதையெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நீங்க பிடிக்கிற கொடையெல்லாம் சுருக்கி வச்சுக்கிட்டு உங்க வேலையை பாருங்க. அதுக்கப்புறம் திமுகவோட கூட்டணி வச்சுட்டு இருக்குதுல்ல தமிழ்நாட்டில் ஒரு 5 6 7 8 கட்சி, அந்த கட்சிக்கெல்லாம் கொஞ்சம் கூட மான வெக்கம் சூடு சொர்ண கொள்கை கோட்பாடுகள் எதுக்குமே கிடையாதா? அதெல்லாம் ஒரு அரசியல் கட்சிகள் அதுங்க. தமிழ்நாடு முழுவதும் திமுகவுடைய பொறுப்பாளர்கள் ஆதாயம் விற்கிறதுல இருந்து, பணம் பறிக்கிறதுல இருந்து, போதைப் பொருள் ஏற்றுமதி செய்யறதுல இருந்து எல்லா அயோக்கியத்தனத்தையும் செஞ்சுட்டு இருக்கிறான் ஆளுங்கட்சியை சார்ந்தவன். ஒரு விசிகா தலைவர் எதுனா பேசியிருக்காரா? காங்கிரஸ்காரன் எவனா எதுனா பேசியிருக்கானா இது வரைக்கும்? கம்யூனிஸ்ட் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு இயக்கம் இருக்குது, எதுனா பேசியிருக்குதா இது வரைக்கும்? மதிமுக வைகோ இருக்காரா இல்லையா? காணாம போயிட்டாரா? அவர் எதுக்கு இருக்கிறாரு? இப்படிப்பட்ட இயக்கங்கள்லாம் திமுகவுக்கு நீங்க கொடை பிடிச்சிட்டு, இப்படிப்பட்ட இயக்கங்கள்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு திமுகவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு பாமகவை பத்தி குறை பேச உங்களுக்கு எவ்வளவு தகுதி இருக்குதா? பாமகவை குறை பேச உங்களுக்கு தகுதி இருக்குதா? பாமக மக்கள் இயக்கம், அது மக்களின் தேவை அறிந்து முடிவெடுக்கும். அவர்களை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் பிரச்சனையை பேசுற ஒரே ஒரு இயக்கம் அது மட்டும்தான். அந்த இயக்கமும் இல்லைன்னா திமுகன்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டை என்னைக்கோ கூறு போட்டு வித்துட்டு காணாம பண்ணிட்டு இருப்பான்டா. பிஜேபி ஆதரிக்கணுமா ஆதரிக்க கூடாதாங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர்கள் முடிவெடுப்பாங்க. அதிமுகவை ஆதரிக்கணுமா ஆதரிக்க கூடாதாங்கிறத பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை முடிவெடுக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதி உடன்படிக்கை மட்டும்தான் செய்தே தவிர எந்த கூட்டணியும் அவங்க கூட கிடையாது. தொகுதி உடன்படிக்கை செய்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் நிற்கும். இந்த தேர்தல் மட்டும் 2024 தேர்தல் மட்டும். 2026 தேர்தலில் திமுகங்கிற ஒரு இயக்கத்தை மூட்டை கட்ட வேண்டிய வேலை பாமகவுக்கு இருக்கு. அந்த வேலையை தான் இப்போ பாமக செஞ்சுட்டு இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகன்ற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, அதனுடைய தடத்தை அழிக்கணும். அந்த தடத்தை அழித்தா மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்கள் நிலை உயரும். தமிழ்நாட்டு மக்களின் நிலை உயரணும்னா திமுகவின் தடங்களையே அழிக்கணும். ஏன்னா அந்த திமுக உருவான காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மாற்றமும் இல்லை, ஏற்றமும் இல்லை, அழிவு மட்டும்தான் இருக்கு தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்டையும். பெருமை பேசுறீங்க, நாங்க சமூக நீதி இயக்கம். என்னத்தை கிழிச்சிங்க சமூக நீதியை கொண்டாந்து? உங்க சமூக நீதியை பத்தி எல்லாம் பேசுனா இந்த காணொலி போதுமா எனக்கு? சொல்லுங்க. நீங்க பண்ணியிருக்கிற அநியாயத்தை பத்தி பேசுனா இந்த காணொலி போதுமா எனக்கு? 2G spectrum ஊழலை பத்தி பேசணும்னா இந்த ஒரு நாள் போதுமா?
கனிமொழியுடைய அரசியல் வரலாற்றை பேசினா இந்த ஒரு நாள் போதுமா? மு.க. ஸ்டாலினுடைய அயோக்கியத்தன அரசியலை பேசினா இந்த ஒரு நாள் போதுமா? உதயநிதின்ற இந்த சினிமா கூத்தாடி அரசியலுக்கு தகுதி உடையவனா சொல்லுங்க? இதையெல்லாம் பேசினா இந்த ஒரு காணொலி போதுமா? அரசியலுக்கே எல் முனையளவு கூட தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் அரசியல் களத்தில் உள்ள நுழைஞ்சு தமிழ்நாட்டு மக்களின் அதிகார உரிமையை பறித்து அந்த மக்களின் எதிர்காலங்களையே சீரழித்துக் கொண்டிருக்கின்ற இந்த திமுகவுக்கு ஆட்சி அதிகாரம் மீண்டும் கொடுக்கணுமா மக்கள்? திமுகங்கிற இயக்கம் தமிழ்நாட்டுக்கு, திமுகங்கிற இயக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் எதிரி கிடையாது. திமுகங்கிற இயக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமே எதிரி கிடையாது. ஒட்டுமொத்த உயிரினங்களுக்கும் எதிரான இயக்கம் திமுக. இன்றைக்கு 2000 கோடி போதைப் பொருள் கடத்தினதாக சொல்லி ஜாஃபர் சாதிக்குங்கிற ஒரு நாதாரியை கைது பண்ணி விசாரணை நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த 2000 கோடி அவன், அந்த 2000 கோடி போதைப் பொருள் அவன் எப்படி கடத்தினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்து மாவுல கடத்திருக்கான், தேங்காய் மாவுல கடத்திருக்கான், ராகி மாவுல கடத்திருக்காங்க. இப்ப லாஸ்டா வந்திருக்கிற தகவல் ராகி மாவுல கடத்திருக்கான். ராகி மாவுனா நம்ம கேழ்வரகு மாவு, கேழ்வரகு மாவுல கடத்திருக்காங்க நாதாரி பையன். இவன் திமுகவுடைய பொறுப்பாளர், திமுகவினுடைய அயலக அணி பொறுப்பாளராக இருந்திருக்கான் இவன். எந்த திருடன், கொலகாரன், கொள்ளகாரன், முள்ள மாதிரி முடிச்சவிக்கு அயோக்கிய பையன் அத்தனை பேரும் திமுகவில் இருப்பீங்க. கன்னியாகுமரியில ஒரு சேர்மேனோட ஒரு புருஷன் 30 பேருக்கு மேல ஒவ்வொருத்தர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு 5-5 லட்சம் பிடிங்கிருக்கான். கோடிக்கணக்கான பணத்தை பிடிங்கிட்டு சென்னையில வந்து சொகுசா செட்டில் ஆயிட்டு இருக்கார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி செஞ்ச அயோக்கியத்தனம் இப்போ உள்ள கம்பி எண்ணிட்டு இருக்காரு. என்னென்ன கம்பியே டெய்லி திரும்ப திரும்ப என்னென்ன கம்பியே எண்ணிட்டு இருக்காரு. பொன்முடி ஊழல் குற்றவாளி நேத்துக்கு உள்ள கம்பி எண்ணிட்டு இருந்திருக்கணும். அவர் என்ன உத்தம பத்திரம் மாதிரி யோக்கிய மாதிரி அவரை போயிட்டு நிரபராதியை கொண்டாந்து மீண்டும் அவர் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்கெல்லாம் வெக்கமே கிடையாதா? இது ஒரு அமைச்சரவையா? இந்த அமைச்சரவைக்கு திருமாவளவன் வக்காலத்து, காங்கிரஸ் வக்காலத்து, கம்யூனிஸ்ட் வக்காலத்து, மதிமுக வக்காலத்து, இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியா? நாட்டு மக்களுக்கே எதிராக செயல்படுகின்ற ஒரு இயக்கம், அந்த இயக்கத்திற்கு நீங்க எல்லாம் எதுக்கு துடுப்பு? இப்படிப்பட்ட அயோக்கிய கூட்டமெல்லாம் பாமகவை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. பாமக மக்களுக்கான இயக்கம். அந்த இயக்கம் எப்பொழுது என்ன செய்யணுமோ அதை சரியா செய்வாங்க. ஏன்னா அது மக்கள் இயக்கம். அவங்க மட்டும்தான் மக்களின் பக்கம் நின்று நியாயமாக நீதியின் பால் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை மாதிரி திருடல, உங்களை மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணல, உங்களை மாதிரி சாராயம் விற்கல, உங்களை மாதிரி கஞ்சா கடத்தல, உங்களை மாதிரி போதைப் பொருளை கொண்டு போய் உலக நாடுகளுக்கு கடத்தி கோடி கோடியா மக்கள் பணத்தை சுருட்டி அதுல சொகுசு வாழ்க்கை வாழல. மக்களுக்காக 40 ஆண்டுகளாக களத்தில் நின்று போராடுகின்ற இயக்கம். அரசியல் அதிகாரம் கையில் இல்லாததுனால, அரசியல் அதிகாரம் கையில் இருந்திருந்தா திமுகவின் ஊழல் குற்றவாளிகளும் இந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல்களும் முட்டிக்கு முட்டி தட்டி அடிச்சு உடைச்சு கொண்டு போய் உள்ள போட்டிருப்பாரு நேத்துக்கு அன்புமணி. உங்களை மாதிரி போதைப் பொருள் ஆசாமிகளை ஒரு முறை கொண்டு போய் உள்ள போட்டா வாழ்நாள் முழுவதும் வெளியே வந்திருக்க முடியாது. நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வளவு எளிதில் வீழ்த்தி விடலாம்ங்கிற உங்களுடைய கனவு ஒருபோதும் நினைவாகாது, கனவோடு தான் முடியும். ஏன்னா கனவு காண்பதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. தாராளமாக கனவு காணுங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.